Good morning friends. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு முடியரசன் பற்றியது. இவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா துரையரசு. இவர் எப்போ பிறந்தாருன்னு பார்த்திங்கன்னா 7/10/1920, இறப்பு 3/12/1998. இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்திங்கன்னா பெரியகுளம், தேனி மாவட்டத்தில் இருக்க பெரியகுளத்தில் பிறந்தார். இவரோட பெற்றோர் பார்த்திங்கன்னா சுப்ராயலு, சீதாலட்சுமி. இவரோட சிறப்பு பெயர் வந்து கவியரசு. திராவிட இயக்க கவிஞர் அப்படி அழைக்கப்படுறவரும் முடியரசன் தான். தமிழ்நாட்டின் வானம்பாடி கவிஞரும் முடியரசன். தற்கால தமிழக கவிஞர்களின் முன்னோடி அவரும் முடியரசன் தான். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களில் மூத்தவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி, தமிழ்நாட்டின் வானம்பாடி கவிஞரும் இவர் தான். திராவிட நாட்டின் வானம்பாடியும் இவர் தான். இவர் வந்து 1988இல் கலைஞர் விருது வாங்கியிருக்காரு. 1987இல் பாவேந்தர் விருது வாங்கியிருக்காரு. 1998இல் கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு. 1993இல் முத்தையாவேல் நினைவு பரிசு வாங்கியிருக்காரு. இவர் எழுதிய நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, ஊன்றுகோல், முடியரசன் கவிதைகள், மனிதனை தேடுகிறேன் மனிதனை கண்டு கொண்டேன், நெஞ்சு பொறுக்குதில்லையே, சுவரும் சுண்ணாம்பும், பாடும் குயில். இவரோட பூங்கொடி காவியத்துக்காக 1996இல் தமிழக அரசோட விருது பட்டம் வாங்கியிருக்காரு. என்ன விருதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் விருது 1996இல். வீரகாவியம் வந்து தமிழ் வளர்ச்சி கழகத்தோட பரிசு பெற்ற நூல். ஊன்றுகோல் வந்து பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் பற்றிய நூல் தான் இந்த ஊன்றுகோல். அடுத்து மேலை சிவபுரி செந்தமிழ் கல்லூரியில் இவர் படிச்சிருக்கிறாரு. காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றுக்கார். இதை ஷார்ட்டாக மீசு உயர்நிலைப் பள்ளின்னு சொல்லுவாங்க. ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர் இந்த முடியரசன். பெரியார் அண்ணாவிடம் நெருங்கி பழகியவர். தன் மறைவின் போது எந்த சடங்கும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர் முடியரசன். இவருடைய கவிதையை வந்து சாகித்ய அகாடமி வந்து ஆங்கிலம் மற்றும் ஹிந்திலையும் மொழிபெயர்த்திருக்கு. முடியரசனோட கவிதைகளை சாகித்ய அகாடமி வந்து ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் மொழிபெயர்த்திருக்குது. பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் தலைமையில் தான் இவருக்கு கவியரசுன்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் தான் இவரோட ஆசிரியர். அவர் மீது இருக்க பற்று காரணமாக தான் இவர் வந்து அந்த ஊன்றுகோல்ன்றதை பற்றி எழுதியிருக்கிறார். ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரெனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் முடியரசன். காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலா கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் முடியரசன். கவிஞர் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் முடியரசன், பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் அப்படின்னு தந்தை பெரியார் வந்து இவரை பாராட்டியிருக்காரு. என் மூத்த வழித்தோன்றல் எனக்கு பின் கவிஞன் என்று முடியரசனை யார் பாராட்டினார்னா பாரதிதாசன். முடியரசனை திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொன்னது யார்? அண்ணா. எந்த வருஷம்? 1957. முடியரசனை கவி பெருங்கோன்னு பாராட்டியவர் கலைஞர். முடியரசனை வீரப்புலவர் என்று புகழ்ந்தவர் மீனாட்சி சுந்தரம். பொன்னி இதழ் எழுதியதுனால இவருக்கு பொன்னியின் செல்வன் என்ற பெயரும் உண்டு. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்ல என்று பாடியவர் முடியரசன். மொழி காக்கும் வரம்பில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் என்று கூறியவரும் முடியரசன்.